S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பர் சைஸில் ஒரு அருமையான ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஹெச்எஃப் மாடுங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மாட்டோட தரத்தை பார்த்துக்கலாம். நல்ல உயரத்தில், நல்ல நீல நெட்டில், அற்புதமான பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. அவ்வளோ அழகான முகலட்சணத்தில், சும்மா அவ்வளோ அற்புதமான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. மாட்டுக்கான ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நல்ல ஒரு அதிகபட்ச கறவை திறனாக ஒரு நாளைக்கு இருபது முதல் இருபத்தி ரெண்டு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி மாடு, அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்க்க. மாட்டில் எலும்பு எங்கன்னா தெரியுதா பாருங்கள், அந்த அளவுக்கு நெருப்பு மாதிரி இருக்குது. நல்ல கலர் பேட்சோடு இருக்குங்க. மெஜாரிட்டி பிளாக் நிறம் கொண்ட மாடு. நல்ல மடியமைப்போடு இருக்குது. நல்லா இறங்க மடி எடுக்கும் மாட்டை பொறுத்த அளவில். இன்னமும் ஒரு வாரம் டைம் இருக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். காம்பு வளம் நல்ல தேவையான அளவுக்கு அற்புதமான வளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட முகலட்சணமும் நல்ல குட்டம் மூஞ்சி, குழி நெத்தியில் நல்ல ஒரு அழகுக்கு ஏற்ற ஒரு அட்டகாசமான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னே சொல்கிறாரு. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எண்பத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.